பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
Rebokol marase behente renko borianda lalba rasi boka tudabarianda reke. இந்த காலை வேளையில் கலந்து கொள்ளுகிற உங்கள் எல்லோரையும் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இதில் கலந்து கொள்ளுகிற ஒவ்வொருடைய ஆவி ஆத்மா சரீரத்துக்கும் கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை, சுகத்தை, பலனை கர்த்தர் கொடுப்பாராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படட்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி கட்டவிழ்க்கப்படட்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக வல்லமை ஒவ்வொருத்தருடைய வீடுகளுக்குள் கட்டவிழ்க்கப்படுகிறதாக. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை காண்கிறேன். மகனே, மகளே, தேவனுடைய வல்லமை இப்பொழுது உங்கள் வீட்டின் மேல் பாய்கிறது. உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள், உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற சண்டைகள், பிரிவினைகள், கசப்புகள், போராட்டங்கள், வான மண்டலத்தின் பொல்லாத ஆவின் சேனைகள், அந்தகார லோகாதிபதிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதை கர்த்தர் சுக்குநூறாய் உடைத்து நிர்மூலமாக்கி சங்காரம் பண்ணுகிறார். பலவானை முந்தி கட்டினால் ஒளியே என்று வேதம் சொல்கிறது. எந்தெந்த பலவானுடைய அம்பு உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இந்த காலை வேளையில் காணப்படுகிறதோ அந்த அம்புகளை எல்லாம் கர்த்தர் உடைத்து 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 நிர்மூலமாக்கி கர்த்தர் ஒவ்வொரு வீட்டுக்கும் விடுதலை கொடுக்கிறார். கலந்து கொள்ளுகிற ஒவ்வொருக்கும் விடுதலை. முழு சத்தத்தோடு வீடு முழுவதும் கேட்க வேண்டும் என்று இந்த ஜெபத்தை கேட்கும்படிக்கு எல்லா யார் யாரெல்லாம் ஸ்பீக்கரில் போட்டு எல்லோரும் கலந்து கேட்கட்டும் என்று ஜெபிக்கிறீர்களோ, இந்த சத்தம் யார் யார் வீடுகளில் தொனிக்கிறதோ கர்த்தருடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை ஒவ்வொருத்தருடைய அறைக்குள் பாய்கிறதை நான் பார்க்கிறேன். லான் கமன் கரபோ சி பலா துடபலபோ ரியாந்த லெல் கெரெல் பபோ ரே பபோ சேகே மிஹன்டே டெல் பிரான் மமா சி பாந்த லபோஷியா ரீபலபோ கதுனி கதுனம சந்துலி தனமோ கதுடபலாதியந்தரா.
ரபா துர்பலா சகதினிமி கதுனமா ஷபாலபோ கரபலதியா ரேபபோ சன்டே லென்டே ரன் கனமோ சிபாக்கா துடல் பரபா லால் கடல் ரல்க நியாந்து லகுனு மியாந்து ரிபலா சந்து ரிபி கபரபா. ஒவ்வொருத்தர் மேலேயும் என் ஆண்டவருடைய வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். யார் யாருடைய சரீரத்தில் internal parts are getting sick, frequently getting sickness, the Lord is going to deliver you right now. ரேபோ ஷிகா லென்மனே மாசிபிக்க துர்பலோ ரிபி கந்துரபலா கல்பரா ரீபபா ஷகுதினி கதுனமா லபன் கெரேபே ஷேக்கே லேபரோக்கோ தல்க திடான் கலப ரதுனமா ஷம்து ரிபி கபா ரீபலப சந்து ரிபி ரிபந்த லபௌ ரியாந்த லான் கனா திடா கா துடபா லால்பரா ஷேகே பெபே கே டேகோ ரபோ சிபா கா துடபலா தியாந்தரே லான்டுரன் கனமோ ஷிபந்தர பியந்தல லலலபோ ஷிடிபிடா கிடபலோ ரபலபா கத்துடா ஹெல்பೆ ರೇಬಾಂ ಕುರಬಲ ಶೇಕೆ ಟೆಲ್ ಕೆರೆಗನಾ ಕತ್ತುಡಬ ರಬದಿನಿ ಕಮನ ಸಗುದಿನಿ ಕದುನಮ ಶಬೌ ಕದುರಬ ಲಗದಿನಿಮಿ ಕದುರಬರಬ ರೀಬಲ ಶಂತುರಿ ಬಿರಿಯಂತ ಲದನ್ಮನೆ ಶೇಕಿನಿ ಅಂತು ರಹದನ್ ಕನಮ ರಾದಿನಿ ಕಮನ ಸಗಲನ ದುನಬನ ಶದುನಿಮಿ ಕದುನಮಂತ ಡಬಲೋ ಕೆಲ್ಕೆರೆ ರಲ್ಕ ಟಲ್ ಬೆರನ್ ಮಮಾ ಸೇಕೆ ಬಬೋ ಬಬೋ ಶೇಕೆ ದಿಯಾಂತುರ. தேவனுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட கரம் வல்லமை இந்த இடத்தை ஆட்கொள்ளட்டும். எல்லாருடைய சிறையிருப்புகளையும் கர்த்தர் மாற்றுகிறார். சங்கிலிகளை கர்த்தர் அறுக்கிறார். காவல்களை கர்த்தர் தகர்க்கிறார். கட்டுகளை எல்லாம் கர்த்தர் உடைத்து எறிகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலையை, பெற்றுக்கொள்ளுங்கள். அந்நிய பாஷையில் ஜெபிக்க ஜெபிக்க ஒரு அக்கினி ஒவ்வொருத்தருடைய சிரசின் மேல், ஆவி, ஆத்மா, சரீரத்தின் மேல், வீட்டின் மேல் என் தேவன் கட்டவிழ்க்கிறதை நான் பார்க்கிறேன். பெற்றுக்கொள். பரபல கபல துடபல தியாந்த ரகதனே பெற்றுக்கொள். ஃபினான்ஷியலாய் கர்த்தர் செய்கிற மிராக்கிள்ஸை காண்பீர்கள். ஃபினான்ஷியலாய் கர்த்தர் செய்கிற மகத்துவத்தை, அதிசயத்தை காண்பீர்கள். ஃபினான்ஷியலாய் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிற எழுத்துக்களை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே தங்கியுள்ளார். சத்துருடைய எழுத்துக்களை அழித்து போட்டு கர்த்தர் புதிதாக எழுதுகிற எழுத்துக்கள், ஆசீர்வாதமான எழுத்துக்கள், மகிமையான எழுத்துக்களை கர்த்தர் எழுதுகிற எழுத்துக்கள் மட்டும் உங்கள் வாழ்வில் சிரசில் விழுந்து நடக்கட்டும். ரீ கபன் கினா துடபலா தியம் ரெபிகா துடபா. யார் வீட்டில் எந்த ஆக்சிடென்ட் நடந்து எந்த பலவீனத்தோடு ஜெபிக்கிறீர்களோ உங்கள் வீட்டுக்குள் ஒரு அக்கினி பாய்கிறதை நான் பார்க்கிறேன். மேரே பினே கி மோனோ சகுதினியாக்கரா ரேபபா சந்துட பலகதினியா கபலபோ ரிபந்தலபோ சந்துரபா ரீபலா டெல்கோ ரெகன்மெனே மேக்கே டெல் பிரியாந்து ரதன்மனா சந்துடிபி ரீபல்கோ ரபலா சந்தோ லஹனே ಟೆಲ್ ಬಿರಿಯಾಂತುರಬಲೋಡುದರಬ ರಿಬಲಬ ಶದುರುವಿ ರಿಯಂತುರ ಹದಮನವಿಕೆಂತರಬಲೋಡುದರುವಿ ರನ್ಕ ಠಲ್ ಬರಲ್ ಬಬಾ ಸೇಕೆ ಬೇಕು ರೇ ಬಬೋ ಶೇಕೆ ಬಿಯಾಂತು ಲೋದನ್ ಮನಾ ರಿಬಮಮ ಸಂತು ರಿಯಂತ ಲದುನಿ ಕಬಲ ದುಡಬಲ ರದನಿಯಂತ ರೆಬೆಲೆಕ್ಕು ರಬಶಿಯಾ ರೇ ಬಾಬಾ ಸೇಕೆ ಬಿಯಾಂತು ರೊಹಲ್ಕು ರಬಂಟ ರಬನ್ ಮನಮಾಸಿ ಕದನ್ ಕರ ಲಲ್ಕರ ದೂರ್ಬಲಬ ಶಂತುರಿಬಿ ಕದುನಿ ಕದುನ ಕಡಲ್ಕರ ಲದುನಮ ಶಂತುರಿಬಿ ರೀಬಲಬ ಶಂತು ಲದನೆಕೆ ನೆಮಂಟು ರಬನ್ ಕರಬಾಗುದ ನಿಮಿ ಕಬೋಲಬೋರಿಯಾಂತರ. ஊற்றுங்க அபிஷேக தைலத்தை ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பு அளவல்ல, நீச்சல் ஆழத்து கொண்டு போகிற ஒரு அபிஷேக அக்கினியை கத்தர் போட்டுக்கொண்டே வருகிறார். ரிபிலே சீமா ஹத்துரிபி கதுனா ஈமன சந்துரிபி கதுடல ரோபியா ஹந்தரா தேவனே ஷேக்கமன ஹத்துல்ப நதியாந்த லகுதனியா கடல ரதுனமா சந்துரவா ரே பாபா சந்துரிபி கதல் பரியாந்து ரோகே ரவே கே துடவா ரீ பாபா சந்துரியாந்த லதனமி கதுரிபி கதுடபல அதியாந்தரே. ஹல்லேலூயா. ரஹல் கரபா சியா கதே கதல் கரபா ಬಂದರ ರೂಪಮ ಸೀಮಮ ಹತ್ತುಲ್ಬ ನಮೋ ಶಿಬಮಮ ಕದುನಿ ಕಬಲವರವ ರಿಬಲ ಸಂತುರಿಬಿಕ ರಿಡೇನೆ ಕೇಟಲ್ ಕೊರಬನ್ನಿ ಕಮನ ಸಗಡ ದುಡ ಬಲೌಕಿಲ್ ಬಿಯಾಂತ ಲದನಿಕ್ಕೆ ತುಡೋ ರೇ ಬಾಬೋ ಶೇಕೆ ಬಿಯಾಂತು ಲಹಲ್ ಕರಮಾಸಿ ಬಂದ ರಗದನ್ ಕೆಡಬ ರದುಡಬ ಲದುನಿ ಕಬ ರಬ ಲಬೋ ಶಬ ಕತ್ತುಡಬ ಲದಿಯಂತ ರದನ್ ಮನೆ ಮೇಶೇಕೆ ರೇಕೆ ಟಲ್ಕು ರಲ್ಕ ಬೌ ರಬಂತ ರಗಲ್ ಕರಬೋ ಶಂತು ರಿಬಿ ಕಬರ ದುಡಬಲ ದಿಯಂತ ಲದುನಿಮಿ ಲಾಲ್ಕುರಬ ಸಂತುರಿಬಿ ಕದುನಮ ಶಬ ರಬ ಕತುಡಬಲ ದಿಯಂತರ ಹಲ್ಬಿರೇಮ ಟೇಕು ರಮಮ ಸೇಕೆ ಬೇಲ್ಕು ರದನ್ ಕನಮಂತೆ ಡಬಲಬೋಷ್ ಯಂತ ರದನಿ ಕದುನ ರೂಡನ್ಮನಮ ಸಂತೆ ಲಗನೆ ಕೇಟಲ್ ಬಡೋಕ ತಿಡ ಕಡನ್ಮನ ಸಂತೂರಿಬಿ ಲೂಡಬನಂಕೆ ಡಗಲ್ಬರ ದಿಯಾಕುರಬ ಶಂತೂರಿಬಿ ಕದುರಬಲ ಬಕ್ಕ ತುಡಬು. வியாதிகள், பலவீனங்கள், கட்டுகள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. ஒவ்வொரு சரீரத்துக்கும் ஒரு விடுதலை, ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் விடுதலை, ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் விடுதலை. எந்த ஏரியாவை சத்துரு கட்டி வைத்திருக்கிறானோ, யாரை கட்டி வைத்திருக்கிறானோ, வானத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி எல்லா கட்டுகளையும் கத்தர் உடைத்து நிர்மூலமாக்கி தேவன் ஒரு பெரிய விடுதலை கொடுக்கிறதற்காய் உமக்கு நன்றி. பலபாதி கடபலௌத நமங்கரா தி கன்கோ ரதனிக்கா துடபா ಶಬನ ದಿಯಾಕರ ಲದುನಿ ಕಬಲ್ ಕರೋ ಸಿಬೆಂಟೆ ರೇಖೆ ರೀಬವೊಕ್ಕೆ ಟೆಲ್ಕೆರೆನ್ ಮೆನೆಕೆ ಡಬೊರಾ ಸೇಕೆ ರಿಯಂತುಡೋಕೋರಾ ரீபமா சீதைக்கே துடபல தீபரவ சந்தூரிபி கதுனமா ரீபலபோரியந்து ரகதன்மனேக்கே டகனா துடலா திடகலா துரபல சதுனி கதுரபல திடபல தியந்தரகலா லேன் கெரே ஷேக்கு ரதுனி கதுனம ಶಿಬಾಕ ತುಡಬಲಬ ರಿಬಂದಲಬ ಶಗದಿನಿ ಅಕ್ಕ ತುಡ ರಾಮ ಹಾಲ್ಕ டல் பெரன் மெமே ஷேக்கே திரந்துரப சந்தூரிபி கதுடிபியா தெல்பரா ரோபபா ஷேக்கே பெரியாந்து லகல் கனமா சகதினி கதுனமங் கடபலொ ரியாந்த லேக்கே. தடைகள் எல்லாம் உடைகிறது. தடைகளை உண்டு பண்ணுகிற எல்லைகளின் பிசாசுகளை எரிக்கிறார். வான மண்டலத்தின் பொல்லாத அவை சேனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்படுகிறது. சத்துருடைய உபாய தந்திரங்கள் எல்லாம் உடைக்கப்படுகிறது. தேவனுடைய பலத்த அக்கினி ஒவ்வொருத்தன் மேல் இறங்கட்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை. லோகவன் கரவ சந்தூரிபி கதர்மனமா துடபல தியாந்தலதுனி கதுனமா சந்தூரிபி ரீகன்கோ டல் பெரேன் மமா சேகே பியந்து ரோ பபோஷி கரபா ಲುಗದನ್ ಕರವು ಶಬಲಬ ತುಡಬರ ದಿಯಾಕಲ್ ರಿಬಂದಲೆ ಬೆರೆ ಲೇಡರೋ ಕಡನ್ ಕರವ ಸಂತುರಬ ஊற்றுங்க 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 ஊற்றுங்க. வெளியேற பெற்ற அபிஷேகத்தையும் கிருபா வரங்களையும் தரிசனங்களையும் கட்டவிழ்ப்பீராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கட்டும். செத்து போன உறுப்புகள் உயிர் அடையட்டும். உலர்ந்து போனதெல்லாம் உயிர் அடையட்டும். தலைக்குள் ஒரு அக்கினி, சிந்தைக்குள் ஒரு அக்கினி, எலும்புகளுக்குள், நரம்புகளுக்குள், உள்ளங்களுக்குள், இருதயங்களுக்குள், இல்லங்களுக்குள், வீடுகளுக்குள், புருஷனுடைய வாழ்க்கைக்குள், பிள்ளைகளுடைய வாழ்விற்குள் என் தேவனுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அக்கினி புறப்பட்டு போய் தொடுவதாக, அக்கினி பற்றி பிடிப்பதாக. லாக்கு ரபலா சியாந்தரகிடே ரான்கோ டெல் பெரபன் கெனமா சிபாந்து ரபோ சிகதல் கரபலா தி டபலோ ரப கத்திடா ரன்கனா தெல் பெரிபன்டெனமா சுடோ கத்துட பெரியாந்தே பெகடே ತುಡೋಬೋ ರೋಕೋ ಶಿಡೇಕೆ ರಿಗೆನ್ಕೆರೆ ಬಲೋ ಶ್ರೀಮಾಂತರವಲ್ಲ ದುನ್ಕಿನಿ ಅಂತು ಡೆಬೇಕೆ ಟಲ್ಕುರ ರೂಬ ಬಾಬಾ ಸಂದೂರಿ ಬಿಯಂದ ಲದುನಮಂ ಕಬ ಲಬೋ ರಬ ತುಡಬಲ ದಿಯಂತ ರಗಲ. ஊற்றுங்கப்பா, விளையற பெற்ற உம்முடைய தைலத்தை எங்கள் சிரசின் மேல் ஊற்றுங்க அப்பா. பசும் பொன் தேங்க்யூ லார்ட், thank you Lord, நன்றி. பசும் பொன்னினால் செய்யப்பட்ட ஒரு விளக்காய் எங்களை பிரகாசிக்கும்படிக்கு வைக்கிறீரே, உமக்கு நன்றி. ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை இப்பொழுது இந்த காலை வேளையில் ஒவ்வொருத்தர் சிரசின் மேல் கட்டவிழ்க்கிறார். நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும். நீங்கள் ஜெபித்தால் கட்டுகள் உடையும். நீங்கள் ஜெபித்தால் இருள் அகன்று ஓடும். மரலமா சிடேகள் ஒரு தினமையா துடபலா ரிபலா கத்துடபலையாந்த ரதன்மனை சந்து ரிபி கதுரபா ரிபோ கத்துல் பிரியான்ட்டு லகதன்மனைக்கே துட பிரியாந்து லகுனமா சகுதுனி கதுரபா ரீபா பாபா சந்தூரியாந்தரே கே ரிபோ கத்துடபா லிபரோ திடே ಲೆರೆ ಕೆ ರದನಮ ಸಂತೂರಿ ಕಬರಬಾ ಲುಡನ್ ಕರಬಲ ಸಂತೂರಿ ಬೆಹಂತೆ ಲೆಬಿಲ್ಲೆ ಕೆ ಟೊಲ್ಬರಬ ಕರಬ ನೀ ಮಾರ್ಕ್ರ ಲೋಡಿದ್ರ ನಾಕರಬ ಶಿಕಾತುರಬ ಕಾತಿಡಬ ಲದುನಿ ಕಬನ್ ಕರಾಲ್ ಭರೋಸೆ ಬೇ ಕೆ ಟೇಕಿಡಬೋ ರದುನಮ ಸಂತೂರಿ ಬಿ ಕಬ.
ಲೂಕದುನಿ ಕಬರಗದುನಿಯ ಶಡಲ ದುಡಲ ದಿಡಲ ದುಡಬಲ ತಿಡಬಲಬ ದೀಡಬಲ ಕಟ್ಟಲ್ ಕಿಡಗದನ್ ಕಡ ಲದುನ ಮಂಕರು ರೇಬಬು ಸೇಕೆ ನಿಯಂತು ರೋಬಲ ಸಿ ಬಂದರಬ ಕತ್ತುಡಬಲಬ ದಿಯಂತಡಗನೆ ಟೀ ಮಾರ್ಕು ನಲೋಡು ದಿರಿಬಿ ಕನ್ಸಿ ಕಂತು ರಗದನಿ ಕರ್ಸಿ ಕನ್ಮನ ಸೇಕೆ ತೆಲ್ಕು ರವಂತೆ ರೆಬಿ ಕೆಟ್ಟುರೋ ರಿಬಬೋ ಸಂತೂರಿಬಿ ಕದುರಬಲ ದುನಿಮಿ ಶಂತುರಿಬಿ ಕದುರಬಲ ದುನಿಮಿ ಶಂತುರಬಲಕ್ಕ ಲಾ ಕಲ್ಮರೆ ಲಗುನೆ ಕೆರೆ ನಾ ಹಂತು ರಗದನಿಯ ಕಡಲ ದುನಿಮಿ ಶಗನಿ ಇದನ್ಮನೆ ಶಗುದಿನಿ ಕದುರಬಲಿ ಅಂತರಬಲ ಶಂತುರಿಬಿ ರೋ ಕಲ್ಕೊರೋ ಬಲಕ್ಕ ರೇ ಕಲ್ಕೆ ರೆಗದನ್ಕೆ ರೇ ಕಲ್ಕೊ ರಗದನಿಯ ಕಲ್ಮರದಿ ಅಂತುರಗನೋ ಶಾಬಾನ ದಿಯಾಕರಬಲ ದೂರಬಲ ದಿನಿ ಕವನ ದುರಬಲ ದಿಯಾಂತುರಬ ಶಿಡಬೊ ಕೊತ್ತುಡಿಬಿರಿ ಅಂತುಡಗಲೆ ಕೇಟೆ ಲಹುನಾ ಕರ ದುರಗಲ ಇರಾಕ ತುಡ ಹಡನ್ ಕೆನ ಹಸ್ಬಿನಿ ಕಂತು ರಿದನ್ಮನ ಶಂತುರಿಬಿ ಕದುರಬ ರೀಬಲಬ ಶಂತುರಿಬಿ ಎದನ್ಮೆನೆ ಅಂತು ಲೊಗಲ್ಕೋರಬೋ ಸಿಬಂದರ ಬಕ್ಕ ತುಡಬ. தேவநீர் உம்முடைய கரம் இறங்கட்டும். இரக்கம் செய்யும் வரைக்கும் வேலைக்காரருடைய கண்கள் எஜமானை நோக்கி இருக்குமாய் போலவும் வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியை நோக்கி இருக்குமாய் போலவும் தேவரீர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்களுடைய கண்கள் உம்மையை நோக்கி இருக்கட்டும். இரக்கம் பாராட்டுங்கள். லோ டன் கடன் கடல் பரா சிடோ கிடே திடே கிடே லகடோ கவரபா ரீபபா சந்தூரிபி கதுரபா லதுன கதுனிமி ஷபரபா. உங்களுக்கு முன்னே இன்று ராத்திரி இந்த நாளில் கடந்து போகிறார். கோணலான அத்தனையும் செவ்வையாக்குகிறார். பள்ளங்களை எல்லாம் நிரப்புகிறார். கரடு முரடானவைகளெல்லாம் சாமாக்குகிறார். ரிபிலே ஷிபௌதனா கதுரபா. எந்த மார்த்தும் கிடையாது கிடையாது. லூடபரா தியா குடபலா சந்துரிபி. அவர் சொன்னதை செய்து முடிக்க வல்லவர். மாற்று கருத்தே கிடையாது. அவர் சொன்னதை செய்து முடித்தே தீர்வார். என் கர்த்தர் பெரியவர் பெரியவர் பெரியவர். ருகதன்மனே கீழபுரஹா டூடபன்னா சிபாந்தொலவினே கேத்துரபா ரிபலா கத்துரபில்லதின மிஷந்துருவி ரிபுல கதுனமங் கடபலாம் ரீதன்மனே சதுனி கதுரபர தியாந்துரபர லோபர தூபர சீக்கேரபோல துனமா ரன்கினி தடுலபுனா கடன்மனா ಶಿಬಾಕ ತುಡವ ರಾಬಾ ಬಾಬಾ ಸೇಕೆ ಟೇಕುಡ ಬಲೋ ಕರ ದಿಯಾಕರ ಬಲೋಡದರಬಾ ರಾದುನಿ ಕದುನಮ ಶಂತು ಲದುನ್ಮನೆ ಮೇಕೆ ಟಿಡಾಲ್ ಕರಬ ಲೂಕನ್ ಸಿ ಕಂತು ರಹತೆಲ್ ಕೆರಬೋ ಶಂತು ರಿವಿ ಕಬರ ದುರಬ ರೀದನ್ಮನಾಕ ತುಡಬಲ ದಿಯಾಂತ ರದನ್ಮನೆ ಶಿಬಾಕ ತುರಬರಬ ಹಲ್ಬ ಮಮ ಸಿಬಾಂದರಬೋ ಶಿಬೋರಬ ಕರಬಲ ದೀರಗಂತೆ ಲಗನೆ ನೀಮಾರ್ಕರ ಲೋಡ್ದರನ ಸಂತುರದನಮ ಶಗದಿನಿಯ ಕದಲಬ ರದುನಮ ಶಂತುರಬ ஷபபபப ரிபலப ரப ரகதுனிமி கபல துடப ரதியந்தரகனே ரோ கல்பர துரமன சகதினியா கல்பனா துடபல சந்துருவிகபா ரியோ பபனா கோத்தல் பிரியந்து டபிலே ரோனா ரூகதன்மினி ஷதுனி கபலப ரிபலோ தினம சந்துருவி ரீகல்து ரதல்பர சிவாந்தரப சந்துருவி கதுரப ரீபலதுனம சந்துரியந்த ரபலப சந்துரிபி கதுரப நியந்தரகலே கேட்டுல்பரா. விடுதலை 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 விடுதலை. எல்லா வியாதி பலவீனங்களை முறிக்கிறார். கேன்சர் கட்டிகள் எரிந்து சாம்பலாய் போகட்டும். சரத்தை விட்டு வெளியேறட்டும். பிபி நார்மல் ஆகட்டும். சக்கரை வியாதி வெளியேறி போகட்டும். ஆத்தரைட்டிஸ் முறிக்கப்படட்டும். தேவ கரம் விடுதலை தொடட்டும். எலும்புகளுக்குள் அக்கினி பாயட்டும். நரம்புகளுக்குள் அக்கினி பாயட்டும். உங்கள் தசைகளுக்குள் அக்கினி பாயட்டும். கிட்னி, லிவர், லங்ஸ், ஹார்ட் எல்லா உறுப்புகளுக்குள் கர்த்தருடைய அக்கினி பலமாய் பாயட்டும். மெலபரோ சிபா லுதன்மனா கதுனி கபோடப லபக்கா ரூ கல்மனா தீபலோ சம்துரிபி கதுரிபினியாம் தரபா ரீபபா ஷங்கா டல்கா டல்பே ரென்மினே ரீபா பாபா சந்து ரிபியாக்கா துடபல தினமா ஹதுனி கபோ ரபலபக்கா துடபல பந்தர வேக்கே டிடாக்கா துடோ ரீதன்மனா தந்துரிபி கபரப. எல்லா மாந்திரிக சக்திகள், செய்வினை கட்டுகள், சாத்தானுடைய சூட்சமங்கள், மரண கண்ணிகள், குடும்பத்துக்குள்ளே போராடி கொண்டிருக்கிற போராட்டங்களுக்கு எல்லாம் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தாலே முத்திரை போடப்பட்டு ரேபிரேக்கே துடபல துடபலா எல்லைகள் எங்கிலும் கர்த்தருடைய ரத்தத்தால் மறைக்கப்படுகிறாய். ஒரு தீங்கும் உன்னை அணுகாது. எந்த தீங்கும் உன்னை அணுகாது. விக்கினமோ விபத்தோ வியாதியோ பலவீனமோ உங்களை தொடாது. தேவனுடைய கூடார மறைவுக்குள் வந்து நின்று விட்டாய். என் கர்த்தர் உன்னை கைவிடவே மாட்டார். ஓ பராசி கே நமாந்து ரெவலேஷே கே நமாந்துடபா ரூதன்மனா சந்தூரிபி கதுனமா ஷதலப கத்துடபா. எல்லா பலவீனங்கள் சரீரத்தில் வியாதிகள் மறைந்து போகட்டும். ரேபலோ கதுனமா சதுரிபிக்கவ எல்லா சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் எல்லாம் மறையட்டும். சரத்துட்டு வெளியேறட்டும். விடுதலை அக்கினி பெற்றுக்கொள்ளுங்கள். ரபக்கா துடபா ரீதல் பரதி அந்த ரதனமே கேட்டல்கு ரபல் கரபா ஷிடபரதுரா ரேபபோ சியந்தரப. இந்த நாளில் போகிற காரியம், வருகிற காரியம், செய்கிற காரியம் அத்தனை வெற்றியாய் ஜெயமாய் மகிமையாய் கத்தர் மாற்றுகிறார். எதிலும் தோல்வி காண விட மாட்டாய், வெற்றி காண செய்வார். தலை குனிந்த இடத்தில் தலை நிமிர பண்ணுகிற கர்த்தரே, பிள்ளைகளுடைய தலையை நிமிர பண்ணும்படிக்கு இப்பொழுது உடைய கரம் நீட்டப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். ரேபிலைக்கு தடபலா கடந்த மூன்று நாட்கள் ஒரு குட்டி பரலோகமாய் மாற்றி ஓ தேங்க்யூ அந்த கேம்பை நீர் ஆசீர்வதித்து கொடுத்தீரே, அதுபோல வருகிற நாட்களில் எங்கெல்லாம் நிறுத்துகிறோம் அங்கெல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கட்டும். செத்த உறுப்புகள் உயிரடையட்டும் சொல்லுங்கள். உலர்ந்த எலும்புகள் உயிரடையட்டும் சொல்லுங்கள். மரித்தவைகள் உயிரோடு எழும்பட்டும் சொல்லுங்கள். உங்கள் உறுப்புகளுக்குள் ஒரு அக்கினி பாய்கிறதை நான் பார்க்கிறேன். கத்தர் தொட்டு சுகம் கொடுக்கிறதை காண்கிறேன். இப்பொழுது எல்லா பலவீனங்களை கத்தர் வேரோடு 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 பிடுங்கி அக்கினியில் போட்டு எரிக்கிறார். தேங்க்யூல ரபர் கலோ தினமா சந்துருபி கதுடபல பாக்கா துடபா இழப்புகளை தாண்டி வந்த பிள்ளையே, உன் இழப்புக்கு ஈடாக ரெண்டு மடங்கு உன்னை ஆசீர்வதிக்காமல் இருப்பாரோ? அவமானப்பட்ட பிள்ளையே, எங்க அவமானப்பட்டாயோ உங்க தலையை கத்தர் உயர்த்தாமல் இருப்பாரோ? விரட்டப்பட்ட பிள்ளையே, எங்கே விரட்டப்பட்டாயோ அங்கே சேர்த்து கொள்ளும்படிக்கு உன் தலையை கத்தர் உயர்த்தாமல் இருப்பாரோ? ஆகாரத்தை பிடுங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு தள்ளப்பட்ட பிள்ளையே, நீ அநேகம் ஆயிரங்களுக்கு ஆகாரங்களை போஷிக்கக்கூடிய கிருபை பெற்ற பாத்திரம் வைக்காமல் இருப்பாரோ? நீ ஒன்றுமே இல்லாமல் போவாய் என்று சமித்த நாவுகளுக்கு மத்தியிலே உன் தலையை உயர்த்தி உயர்ந்த ஸ்தானத்தில் கத்தர் ஏறிக்க வைக்காமல் செய்யாமல் இருப்பாரோ? ரபா தீனி கப லபோ ரபாக்கா துடபல தீட கடன்டல கனாக்க ரபலாது நம் திரு பீக்கபா. விசுவாசம் உள்ளவனா இரு மகளே, விசுவாசம் உள்ளவனா இரு. அது எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் அதில் ஒரு அற்புதம் நடக்கும். உங்கள் கண்கள் காணும். காத்திருக்க கத்தர் கிருபை தருகிறார். ரோகதனியா மலபனாசி டகதனியா கடபல துடபல தியந்த ரதன்மென ஷேக்கிரே லோடபன் கிரபா சிபந்தலபோ தியாந்த லகதன்மெனே கேத்திரா ருடல்பரோ சந்துரிபி கதுரபல போதி அம்த ரகதன்மனமா சந்துடபா ரீடன் கிரபல சந்தே லகனே கே டெல்கு ரபல் பராக்க துடபர தியாந்த ரகனே ரூபலபா சந்துரிபி கதுரபா ரிபாக்கரப லோடுதன ஹந்தரபா துருபிடி அந்த லகனே ரீபபாபா சன்டு ரகடே கே டேக்குல் பர வக்க துரபா ராகதுனிமி கப லப ரப லக துனமா கப ரதுனிமி கதுரபா கதுரப லப ரபா. நாங்கள் காலெடுத்து வைக்கிற இடங்களில் அக்கினி இறங்கட்டும், ஏறெடுத்து பார்க்கிற இடங்களில் அக்கினி பாயட்டும், கைகளின்றி தொடும் பொழுது அக்கினி கட்டவிழ்க்கப்படட்டும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும், பிசாசுகள் ஓடட்டும், மந்திரங்கள் முறியட்டும், வானமண்டலத்தின் பொல்லாதவை சேனைகள் எல்லாம் எரிக்கப்படுகிற ஒரு அபிஷேகத்தை கத்தர் ஊற்றிக்கொண்டே வருகிறார். ரேவா ஷீகே ரபோலா கோ துரபினியாந்த டபலோ சியந்த டபா ருதன்மன ஷிடாங்க துடபரியந்த ரதுனமி கதுனமன சந்துலபி ரிபல துனமி சந்துருபி கதுரப ரியந்த ரபலோடுதுபி ரதுனமி கதுரபா ரிபோலா சிடே கதுடே மகாத்தல் பராதி அந்த லதனம ஷவதினியா கதுடா ரிபாபாபா சந்து டகல்கரா திடாக்கா துடபல தியாந்தரா திடாமணியா சுடால குதுனி கதுரபல கதன்மனேக்கே டெல்கு ரபாக்கா. எல்லா கட்டிகள் எல்லாம் மறைகிறது, பலவீனங்களை உட்டைக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட கர்த்தருடைய குணமாக்குற வல்லமை இப்பொழுது உங்கள் சிரசின் மேல் பாய்கிறதை காண்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலையை. லூடபன் கினமா சிடுக்கா துடபிரியம் த லபரப தியாந்த லென்டே ரகனே கே துடபினியாந்த ரவலவா துடபா ரீதன்மனே ஷிபா கத்துடபல தியாந்த ரதுனி ரிபலோ சந்துரிபி கதுரபா ரிதனிமே சந்து லதனே அஹத்துல் பராதி அந்து டகலோ கடபோ ரபக்கா துடபல பார தியாத்த ரபிக்கோ துடா ரோபபா சந்து லதனம கதுனிமி ஷதுரப கத்துடபிரி அந்த லகனேக்கே துடபிரி அந்து லோரோ ரேபாபாபா சந்த ரகடிக்க துடபா.
மேய்க்கல்கு ரமினி சந்துரிபி கதுனிமி கதுலப ரதுனி கபரப லபோ ரப கத்துடப ரபனம சந்தி லிடனெக்கே டூக்குறோம். நீம லதுனம ஷப கத்துடுபி ரியந்த லெமினி கமனம ரியான் துரிபி கபரப கத்துடபா ரீபப சகதனம சகதலி அந்து லதுனமி கடல் பரோபா கரபா ஷிடபா துடபா திடபா கத்துடு. எல்லோரும் வாய்களை திறந்து சத்தமிட்டு கூப்பிடுங்க. பெரும்பாடுள்ள ஸ்திரீ தேங்க்யூ லார்ட் இயேசுவின் வஸ்திரத்தை தொடுகிறதற்கு அவள் சரீரத்தில் எடுத்த முயற்சி எவ்வளவு தேடி எடுத்து போராடி வந்து இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டாவது சுகத்தை பெற்றே ஆக வேண்டும் என்று வைராக்கியத்தோடு போராடி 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 சுகத்தை வாங்கினவள். யாரெல்லாம் போராடி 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 ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கிறதை பார்க்கிறேன். இந்த நாள் முடிகிறதற்குள் உங்கள் கண் அதிசயத்தை காணட்டும். வரபா கா டுடபா கா ரீ தல்பனி அந்து லொதன்மினேக்கே திடபோல் அதுனிமி கதுரப லபாக்கா திடபல ரதுனிமி ரூதன்மனமா சந்தே டெகிலே கேட்டோல் பரபாக்கா திடோ பரபாசியம் ரகதினி ரீபாபா சந்து டபல் பரபௌ கிடா துடா திடா துடா திடா திடா மானியா காட்டல் கே ரகதினியா ரீபாபா சந்து ரியந்து லொகனோக்கோ துடபா. இந்த நாள் முழுதும் உடைய கிருபை கூட இருக்கட்டும். ஹாஸ்பிட்டல் மெடிசன் டேப்லெட் என்று போகாதபடிக்கும் இந்த நாளை உங்களுக்கு ஜெயமாய் மாற்றி போக்கையும் வரத்தையும் காத்து கத்தர் உங்களை கொண்டு செய்கிறதை இந்த நாளை செய்து முடித்து உங்களுக்கு வர வேண்டிய நன்மை கத்தர் கொண்டு வந்து கொடுத்து இந்த நாளை உங்களை சாட்சியாக வைத்து வைக்கப்பட்டு போகாதபடிக்கு செய்து உங்கள் தலையை கத்தர் உயர்த்துகிற நாளை கத்தர் வைப்பாராக. லபோ ரண கத்துடபல தியம் தெரப பெற்றுக்கொள்வோம். இயேசுவின் நாமத்தில் வாக்கு தத்தத்தை உரிமையாக்கி சத்துருவை காலின் கீழே போட்டு மிதித்து ஜெயம் எடுத்து ஜெபிக்கிறோம். ஆளுகை செய்யும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, amen amen amen. God bless you. கர்த்தர் உங்கள் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஏமேன் பாராக ஏமேன் பாராக ஏமேன்.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜெபாவி உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.